ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாகம சிந்தனைகள் பார்த்துட்டு இருக்கோம்.
குலதெய்வத்தை தினசரி வணங்கலாமா? வருடத்திற்கு ஒரு முறைதான் என்கிறார்களே, அதன் வழிபாட்டு முறை பற்றி கூறுங்கள்.
குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போகணும்னு சொல்கிறா. அப்போ தினசரி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் எந்த ஊரில் இருக்கோ எந்த கோயிலில் இருக்கோ அந்த கோயிலில் போய் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது பங்காளிகள் அனைவரோடும் சேர்ந்து பண்ணுறது ஒரு தடவை தான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான். ஆனால் தினசரி குலதெய்வத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரி வீட்டில் கல்யாணம் பண்ணும்போது அனை இனத்தவராக இருந்தாலும் ஒரு வழக்கு கொடுப்பாங்க. அந்த வழக்கை வந்து குல விளக்குன்னு சொல்லுவோம். அந்த வழக்கு காமாட்சி விளக்குன்னு சொல்ற வழக்கம் இருக்கு. இறந்தாலும் விளக்கேற்றுவாங்க. அந்த வழக்குங்கிறது தான் இந்த குலதெய்வத்தினுடைய தொடர்ச்சிக்கு வரக்கூடியது. அதனால நம்ம வீட்டு வாசல்ல மாடம் இருக்குல்ல, அதில் விளக்கேற்றுறது. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு உள்ள பூசையறை வைத்திருந்தால் உள்ள விளக்கேற்றலாம். சில குல வழக்கப்படி கொல்லையில விளக்கேற்றுறதுன்னு ஒரு பகுதி இருக்கு. இது வந்து குலம் அவங்கவுங்க பாரம்பரியத்தை சார்ந்து சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் கொல்லையில விளக்கேற்றினாலும் வாசல்ல விளக்கேற்றினாலும் என்ன சொல்றது, சாமி ரூம்னு ஒன்று தனியாக வச்சு அதில் விளக்கேற்றினாலும் ஒரு வழக்கு ஏற்றி சாம்பிராணி போடுறது தான் குலதெய்வ வழிபாடு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன சாப்பிட்றோமோ, இப்போ சில பேர் மாமிசம் சாப்பிடுவா, சில பேர் சைவம் சாப்பிடுவா, சில பேர் அவங்க என்னென்ன பழ வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, என்ன சாப்பிட்றோமோ அதை முதல் முதல்ல அக்னியில் வச்சு நம்ம இறக்கி அந்த குலதெய்வத்துக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். தினசரி நாம் உண்ணுகிற சாதத்தை அதில் ரவை நெய்யோ இல்லை பருப்போ போட்டு சாமி ரூமோ இல்லை சாமி ரூமோ இல்லை அந்த விளக்கேற்றுறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்கோளோ ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு விளக்கேற்ற வேண்டியது. இந்த மத்தியான சாப்பாட்டை அது முன்னாடி வச்சு கையில் கொஞ்சம் ஜலத்தை எடுத்து இப்படி சுற்றிட வேண்டியது. குலதெய்வத்தை நினைச்சு சுற்றணும், வேற எதுவுமே இல்லை. இதுதான் தினசரி குலதெய்வ வழிபாடு. இதில் இன்னொரு விஷயம் பாருங்க, திடீர்னு யாருக்காவது உடம்பு சரியா இல்லை, இல்லை ஏதோ ஒரு வருத்தமான விஷயம், இல்லை ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு நல்ல மங்களமான விஷயம், அப்படி எதுவாக இருந்தாலும் ஒரு காரிய துவக்கம் நம்ம அந்த குலதெய்வத்தை குறித்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா குலதெய்வத்துக்குன்னு ஒரு உண்டியல் வச்சுங்க. அந்த உண்டியலில் இன்னைக்கு வந்து நான் இந்த பிரார்த்தனைக்காக இந்த தொகையை நான் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி மஞ்சள் துணியில காசை முடிஞ்சு வைக்கிறது. அதாவது வெள்ளை துணி, அதை மஞ்சள்ல நனைக்கணும், அதில் காசு முடியணும், அது வேண்டின்னு வைக்கணும். நான் இந்த மாதிரி கல்யாணம் வேண்டின்னு இருக்கேன், இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரா, நான் வந்து மாப்பிள்ளை தேட போகிறேன், இன்னைக்கு மாப்பிள்ளையத்தை போய் விசாரிக்க ஜாதகம் எடுத்துன்னு வரேன்னு சொல்லியிருக்கா. நீங்கள் ஏதோ ஒரு நல்லது இல்லை ஏதோ ஒரு கெட்டது குறித்த பயம், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கே அது நல்லபடியாக முடிஞ்சிடணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த மஞ்சள் துணியில முடிந்து வைத்து விட்டு செல்லுதல், அந்த காசை சேர்த்து சேர்த்து குலதெய்வத்துக்கு போகும்போது அங்கே நம்ம செலவு பண்ணணும். அது மாதிரி சில விசேஷ நாட்களில் காசு முடிச்சு நம்ம சிறப்பாக நடக்க வேண்டிய காரியமாக இருந்தால் அப்படி நைமித்திகாதி விஷயம். நைமித்தியம்னா தினசரி பண்ணாமல் ஒரு வாராந்திர விசேஷம் மாதாந்திர விசேஷம்லாம் இருக்குல்ல, ஒரு வருஷத்துக்குள்ளே வர்றது இருக்குல்ல, அந்த நாளில் நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒன்று மங்கள விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை தீய விஷயத்துலேருந்து தப்பிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு ஒரு ரூபா காசை முடிஞ்சு வைக்கலாம். இதுதான் குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனை. அந்த காலத்தில் உடம்பு சரியில்லைன்னா கூட தலைமாட்டில் மஞ்சள்ல நச்சு காசை போட்டு நல்லபடியாக சரியாயிடணும் அப்படின்னு குலதெய்வ விபூதியை ஆற்றுல வச்சுருப்பா. கோயிலேருந்து தரிசனம் பண்ண விபூதி மடலில் இருக்கும், அதை எடுத்து நெத்தியில் இட்டு விட்டுட்டு இந்த காசை முடிஞ்சு வைப்பா, நல்லபடியாக ஆரோக்கியமாயிடணும் அப்படின்னு. ஒரு நான் சொல்கிறது வந்து ஒரு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி அதுலேருந்து இது வந்துட்டே தான் இருக்குது இந்த பிரார்த்தனை. அதனால் குலதெய்வத்துக்கு என்று நாம் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று தூபம் காட்டுறது. சில வீட்டில் தூபம் தான் காட்டுவா, மற்ற வேற எதுவுமே அவள் வந்து வழக்கு கூட ஏற்றுறது இல்லை, அது மாதிரிலாம் இருக்கா. சில குடும்பத்தில் விளக்கு ஏற்றுவா. சில பேர் வெறும் சாதம், அந்த மத்தியான சாப்பாடு எதை அக்னியில் வச்சு புதுசாக உற்பத்தி பண்ணி சாப்பிட போகிறாளோ அதை அப்படியே வச்சு அப்படியே தீர்த்தம் சுற்றுவா. அந்த அடுப்பை முன்னாடியே வச்சு சுற்றிவிடுவா. அதுக்கு தனி வடிவம்லாம் கிடையாது. வீட்டு உள்ள நான் சொல்கிறது. சில பேர் வாசலில் விளக்கேற்றுற வழக்கம் வச்சுருக்காங்க, அதை குலதெய்வத்தை நினச்சி ஏற்றுறது. சில பேர் தான் இந்த ஒரு சில இனங்களில் வந்து கொல்லையில் விளக்கேற்றுறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுருக்கா. கொல்லையில் ஒரு மரம் மாதிரி வச்சுருப்பா. சாயந்தரம் 6 மணி ஆனால் கதவு சாத்துறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கதவை சாத்திடுவா. இதெல்லாம் குலதெய்வ வழிபாடு. மரத்தையே குலதெய்வ வழிபாடாக வச்சுருக்கா. அதுக்கு கீழே அந்த மரத்தில் சாமி இருக்கிறதா பாவனை பண்ணிப்பா தினசரி. இல்லை, இதுதான் வழிபாட்டு முறையாக சொல்லப்பட்டிருக்கு. தினசரி குலதெய்வத்தை நாம் மனதிலே எழுந்தவுடன் தியானம் பண்ணலாம். குளிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம கண்ணை முழிக்கிறோம் இப்போதான் அப்படின்னு சொன்னால் முதல் முதல்ல நம்ம குலதெய்வத்தினுடைய கோயில் உருவம், திருவுருவம் இருக்குல்ல, அதை மனசுக்குள்ள தியானம் பண்ணுறது மிகப்பெரிய குலதெய்வ வழிபாடு. அது மாதிரி படுத்துக்க போகும்போது விபூதி நெத்தியில இட்டுண்டு அதே குலதெய்வ தியானத்தை நினைச்சு நாம படுத்துக்கணும். ஆரம்பம் முடிவு, இது எல்லா காலங்கள்லையும் குலதெய்வத்தை நினைச்சுக்கிறது. இப்போ நம்ம ஆஃபீஸில் இருக்கோம், மற்ற வேலைகள்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் புதுசாக ஏதோ ஒன்று செய்ய போகிறோம், ஆஃபீஸில் இருந்தபடியே ஒன்று வேண்டிக்கிறோம், அங்கேருந்து ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் மனதுக்குள்ள குலதெய்வத்தை நினச்சிக்கணும். அப்படி நினைக்கிறதுக்கு என்ன வழின்னா, குலதெய்வத்தோட பேரை ஒரு தடவை சொன்னால் போதும். ஒரு பெரிய தனி பிரார்த்தனை ஸ்லோகம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து கொட்டூர் அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அந்த கொட்டூர் அங்காள பரமேஸ்வரி அந்த உருவம் மனசுக்குள்ளே வரும்ல, அதை அப்படி நம்ம நினச்சிட்டு அந்த காரியத்தை செய்யலாம். இது எல்லாமே தினசரி வழிபாடாக கருத வேண்டியது. மற்றபடி வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றதுங்கிறது கோயில் உற்சவங்கள் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டியது. அவ்வாறு செய்து குலதெய்வத்தை நினைத்து துவங்கும் காரியமானது எல்லா விதத்திலும் காரிய சித்தியும் வெற்றியையும் ஆயுஷையும் வியாதி நீக்கத்தையும் பலத்தையும் நமக்கு தரும். அதை பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.